யானை மிதிச்சுதான் பாரதியார் இறந்தாருன்னு நிறைய பேர் இன்னைக்கு வரைக்கும் நம்பிட்டு தான் வராங்க. உண்மையிலேயே யானை மிதிச்சுதா, பாரதியார் அப்படித்தான் இறந்தாரா அப்படிங்கிற இந்த கேள்விக்கு தமிழ் ஆய்வாளர்கள் நிறைய பேர் ஏகப்பட்ட ரிசர்ச் எல்லாம் பண்ணி உண்மையான சம்பவத்தை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு தான் இருக்காங்க. 1920கள்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஆக்சுவலா பார்த்தா பாரதியார் தொடர்ந்து தேங்காவும் வாழைப்பழமும் யானைக்கு கொடுத்துட்டு தான் இருந்திருக்காரு. அப்படி ஒரு நாள் நடந்த சம்பவம் தான், யானை வந்து தன்னுடைய தும்பிக்கையால தள்ளி விட்டுருக்கு. தள்ளி விட்ட உடனே பாரதியார் கீழே விழுந்திருக்கார். தன்னுடைய முண்டாசு கீழே விழுந்து உடனே அங்க ஒரு சின்ன பரபரப்பு. அவருடைய சிஷ்யன், அதாவது குவளை கண்ணன், குடு குடு குடுன்னு ஓடி வந்து அவரை உடனே தூக்கி நிறுத்தி பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல், ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டாங்க. அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணும்போது அவருக்கு உதட்டுல நிறைய காயப்பட்டு ரத்தம் வந்ததாகவும் நிறைய பரவலாக பேசப்படுகிறது. இதெல்லாம் தாண்டி 1921ல அவர் தொடர்ந்து எழுத்து பணியை செஞ்சுக்கிட்டு தான் இருந்திருக்காரு. நிறைய தமிழ் சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடோட எப்போதும் போல பாரதியார் தன்னுடைய வேலை நிமித்தமாக பரபரப்பா இருந்திருக்காரு. அவர் உடல் ரீதியாக சரி ஆயிட்டார்.